தமிழகத்தில் ஆட்சி அமைக்க அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா உரிமை கோரியும் ஆளுநர் வித்யாசாகர் ராவ் காலம் தாழ்த்துவதற்கு பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ஆளுநர் அரசியல் சட்டத்தை உயர்த்தி பிடித்து அரசியல் சட்டத்தின் நெறிகளுக்கு உட்பட்டு உரிய முடிவினை அவர் எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இந்த அரசியல் நெருக்கடி தொடர்வது தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு உகந்தது அல்ல என்பதை தான் இந்த நேரத்தில் நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
The constitutional space and the provision is very clear, backed up by the Supreme Court decision, particularly on the case of S.R. Bommai. So with this frame of law available to the governor, I think he should not take much time to decide upon that. He has to act upon the constitutional provision backed up with the Supreme Court decision on S.R. Bommai. These are all the just guidelines available just before him. And I think uncertainty is very bad for any state, and he has to take a decision.
ஆளுநர், மேதகு ஆளுநர் அவர்கள் அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு, சட்டத்திற்கு உட்பட்டு, பாராளுமன்ற சட்டமன்ற விதிமுறைகள் முன்னுதாரணங்களுக்கு உட்பட்டு அவர் உடனடியாக செயல்பட வேண்டும். தமிழ்நாட்டிலே வருங்காலத்தில் ஜனாதிபதி தேர்தல் வரப்போகிற தேர்தல்களை மனதிலே வைத்து மத்திய மோடி அவர்களுடைய அரசு எப்படி வட சில மாநிலங்களிலே அரசியல் விளையாட்டு விளையாடினார்களோ அதுபோல் தமிழ்நாட்டிலேயும் அரசியல் விளையாட்டு விளையாட நினைக்கிறார்கள்.
ஜெயலலிதா அவர்களின் மரணம் குறித்து 2 மாதம் காலம் கழித்து முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்கள் இப்படி ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருப்பது அவர் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்குகிறது. 2 மாத காலம் கழித்து இதை அவர் சொல்லுவதால் அவர் மீதான நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் பொதுவாக ஜெயலலிதா அம்மையாருக்கு நேர்ந்தது என்ன, வழங்கப்பட்ட சிகிச்சை என்ன, இதனை பொதுமக்கள் எழுப்புகிறார்கள், கேள்வியாக எழுப்புகிறார்கள். எனவே இதில் முடிவெடுக்க வேண்டிய நிலையில் மத்திய அரசு தான் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். இது குறித்து மத்திய அரசு தமிழக மக்களுக்கு உரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும். ஏனென்றால் ஆளுநர் அங்கே போயிருக்கிறார், எய்ம்ஸ் மருத்துவர்கள் அங்கே 1க்கு 2 முறை 3 முறை சென்றிருக்கிறார்கள். ஆனால் இதுவரையில் மத்திய அரசு இது குறித்து கவர்னர் மூலமாக எந்த விளக்கத்தையும் அளிக்கவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது.